கிறிஸ்து பிறப்பு பெருவிழா குடில் அருகில் அல்லது ஆலயத்தின் முன்புறம் கிறிஸ்துமஸ் மரம் அமைத்து நாம் ஜோடிப்பது வழக்கமாக உள்ளது. இதனுடைய பின்னணி வரலாறு என்ன என்பதை நாம் ஆழமாக சிந்திப்போம். ஜெர்மனியே கிறிஸ்துமஸ் மரத்தின் பிறப்பிடம் என்று ஒரு சிறப்பு பெருமை பெறுகிறது. சுமார் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன் புனித போனிபாஸ் என்பவர் ஜெர்மனியில் கிறிஸ்தவ மத நற்செய்தியை அறிவித்துக் கொண்டிருந்த போது மக்கள் அங்குள்ள ஒரு ஓக் மரம் ஒன்றை வழிபடுவதை கண்டார். அதை கண்டு கோபமடைந்த அவர் அந்த மரத்தை வெட்டி வீழ்த்தினார். அதன் அடியிலிருந்து உடனடியாக ஒரு மரம் முளைத்து வளர்ந்து வர வந்ததாக கூறப்படுகிறது. இந்த கதையே கிறிஸ்துமஸ் மரம் குறித்த பெரும்பாலான மக்களால் சொல்லப்படுகின்ற ஒரு நிகழ்வு. அந்த மரம் முளைத்த செயலை இயேசுவின் உயிர்ப்போடு தொடர்பு படுத்தி தன்னுடைய கிறிஸ்துவ நற்செய்தியை அவர் மக்களுக்கு மிக தெளிவாக அறிவித்தார். ஆனாலும் அந்த மரம் அப்போதெல்லாம் அலங்கார ஒரு பொருள் பொருளாகவே கருதப்பட்டது. கிறிஸ்து பிறப்பு கொண்டாட்டங்களில் பயன்படுத்தவே இல்லை. ஜெர்மனியர்கள் தான் கிறிஸ்துமஸ் மரத்தை முதல் முதலில் வீடுகளிலும் அவர்கள் அனுமதித்தார்கள். பனிரெண்டாம் நூற்றாண்டுகளில் கிறிஸ்துமஸ் மரங்கள் தலைகீழாக தொங்கவிட்டு வீடுகளில் அவர்கள் விழாக்களில் பயன்படுத்தினார்கள். சுமார் ஆயிரத்தி ஐநூறாம் ஆண்டு மார்ட்டின் லூதர் கிங் ஒரு கிறிஸ்துமஸ் பனி காலங்களில் பனி படர்ந்த சாலை வழியாக நடந்து செல்கையில் சிறு சிறு பச்சை மரங்கள் மீது படர்ந்திருந்த அந்த பனி வெளிச்சத்தில் பிரமிக்க வைக்கும் அழகுடன் ஒளிர்வதை கண்டார். உடனே ஒரு பீர் மரத்தை எடுத்து அதை மெழுகுவர்த்திகளால் அலங்கரித்து அதை கிறிஸ்து பிறப்பு விழாவில் பயன்படுத்தினார். கிறிஸ்துமஸ் மரம் அலங்காரங்களுடன் கிறிஸ்துமஸ் விழாக்களில் நுழைந்தது இப்போதுதான் என்பது அறியப்படுகின்ற ஒரு செய்தி.
ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒன்றில் பிரான்ஸ் இளவரசி ஹெலினா தனது திருமணத்திற்கு பிறகு ஒரு கிறிஸ்துமஸ் மரத்தை பாரிஸ் நகருக்கு கொண்டு வந்து விழா கொண்டாடியது கிறிஸ்துமஸ் கொண்டாட்டங்களில் கிறிஸ்துமஸ் மரம் நுழைவதன் முதல் நிகழ்வாக வரலாறு குறித்து வைத்திருக்கின்றது. பதினெட்டாம் நூற்றாண்டுகளில் ஜெர்மனி, பிரான்ஸ், ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளில் கிறிஸ்துமஸ் மரம் அலங்காரம் வெகுவாக பரவியது. பதினைந்தாம் நூற்றாண்டுகளில் டிசம்பர் இருபத்தி நான்காம் நாளை ஆதாம் ஏவாள் தினமாக கொண்டாடும் வழக்கமாக இருந்தது. விலக்கப்பட்ட மரத்தின் கனியை தின்றதால் பாவத்திற்குள் தள்ளப்பட்ட ஏதோன் காலத்தை நினைவு கூறும் விதமாக மரம் ஆப்பிள் போன்ற பழங்களால் அலங்கரித்து அந்த நாளை கொண்டாடி வந்தார்கள். பதினோராம் நூற்றாண்டிலேயே இந்த வழக்கம் இருந்ததாக நம்பப்பட்டாலும் பதினைந்தாம் நூற்றாண்டில் இந்த வழக்கம் இதிலிருந்து ஆதாரபூர்வமாக அறியப்படுகிறது. இதுவே பின்னர் கிறிஸ்துமஸ் மரமாக மாறியது என்று பல ஆராய்ச்சியாளர்கள் கருதுகின்றார்கள். கிறிஸ்துமஸ் மரத்தின் கிளைகள் சிலுவையில் அறையப்பட்டதை போல கொண்டிருப்பதால் கிறிஸ்துமஸ் மரத்தின் ஒரு மிக சிறப்பு அம்சமாக இது அமைகின்றது. அதே போல கிறிஸ்துமஸ் மரத்தின் முக்கோண வடிவம் தந்தை, மகன், தூய ஆவி என்னும் மூன்று பரிமாணங்களை குறிப்பதாகவும், எனவே இயேசு மனித உருவான நாளை மரணத்தை அலங்கரிப்பது மூலம் கொண்டாடுவது அதிக அர்த்தமுடையது என்று கிறிஸ்துவ விளக்கங்கள் பரிமாறப்படுகின்றன.